வாக்கர்த்தா விவசம்ருக்தௌ வாக்கர்த்தா பதிபக்தையே ஜெகதப்பிதரவு வந்தே பார்வதி பரமேஸ்வரம். எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய உமா மகேஸ்வரனுடைய பாதார விந்தங்களை சரணடைந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நமச்சிவாயம். Happy new year, happy new year. உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பிறந்திருக்கக்கூடிய இந்த 2026 நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலும் என்ன நமக்கும் சேர்த்து எனக்கும் சேர்த்து உங்களோடு என்னையும் சேர்த்துக்கோங்க, அற்புதமாக நம்ம எல்லாருக்கும் நினச்ச காரியங்கள் எல்லாம் நிறைவேறி, தடைகள் எல்லாம் விலகி, ஆயுள் ஆரோக்கியம், மெயினாக ஆரோக்கியம் ரொம்ப முக்கியமானது. ஆரோக்கியத்தோடு நாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்பாளை பிரார்த்திப்போம். ஸோ 2026 இந்த வருஷம் காமனாக என்னென்ன பயிற்சிகள்லாம் இருக்குது, எப்படி இருக்க போகுது? இப்போ முதல்ல கிரக அமைப்புகளை நம்ம பார்த்துருவோம். 2026 பொறுத்தவரையிலும் குரு பகவான், ராகு, கேது, சனி இந்த மூன்று பெயர்ச்சிகளும் இந்த 2026 அமைகின்றன. இது ஒரு சூப்பரான விஷயம், ஒரு நல்ல செய்தி. ஏன்னா அது மூணுமே உயர்ந்த கிரகங்கள். இந்த மூன்றுமே ரொம்ப நாள் எடுத்துக்க ஒரு டைம் எடுத்துக்கக்கூடிய ஒரு பெரிய கிரகங்கள். எப்படி இந்த சூரியன், புதன், சுக்கிரனை முக்கூட்டு கிரகங்கள், இவங்க எப்பவுமே ஜாயிண்டாக இருப்பாங்க அப்படின்னு நாம் சொல்கிறோமோ, அதை போல் சனி பகவான் 2.5 வருஷம், ராகு கேது 18 மாதம் 1.5 வருஷம், குரு பகவான் 1 வருஷம். அப்போது இந்த 2026 குரு பெயர்ச்சி இருக்குது, sani peyarchi இருக்குது, ராகு கேது பெயர்ச்சி இருக்குது. இதனால் இந்த 2026 டோட்டலாகவே நம்ம எல்லாருடைய லைஃபும் சேஞ்ச் ஆக போகுது. இந்த பிரபஞ்சத்துக்கே, இந்த நாட்டிற்கே யாரும் எதிர்பார்க்காத வகையில், நீங்களே எதிர்பார்க்காத வகையில் ஒரு சில மாற்றங்கள் ஏற்படும். உங்கள் வாழ்க்கையிலே கூட அது இருக்கலாம். நான்லாம் இப்படி வருவேன்னு நினைக்கவே இல்லை சாமி, நான் அவ்வளோ கஷ்டத்தில் இருந்தேன், நான் இந்த கஷ்டத்தில் விட்டு நான் இவ்வளோ தூரம் முன்னுக்கு வருவேன் நான் நினைக்கவே இல்லை சாமி அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் பல மாற்றங்கள் நிகழும். காரணம் என்ன, சனி பயிற்சி நடக்க போகுது. இதனால் திருக்கணித பிரகாரம் தான் மீனத்தில் இருந்தார். இப்போ மார்ச் மாதத்துக்கு பிறகு அவர் பர்மனண்ட்டாகவே வாக்கியப்படி திருநள்ளாறு சனி பயிற்சி நடக்க போகுது. ராகு கேது, கும்பத்தில் இருக்கக்கூடிய ராகு, சிம்மத்தில் இருக்கக்கூடிய கேது, அதே போல் இந்த வருஷத்தில் குரு பகவான் உச்சம் அடைகிறார். அப்போது காலபுருஷனுக்கு 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான்.
அந்த 9ஆம் அதிபதி சுபகிரகம் உச்சமடைஞ்சாலே அந்த வருஷம் சூப்பராக இருக்கும். இந்த 2026 நல்லா இருக்கும்னு எப்படி சாமி சொல்கிறீங்க? ஏதாவது ஒரு கேள்வி கேட்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஒரு பதில் சொல்லணும்ல. ரொம்ப சிம்பிள் சார். காலபுருஷனுக்கு 9ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய ஆதித்யாதி நவகிரகங்களிலே மிகுந்த சுபத்துவமான ஒரே கிரகம் தேவகுரு. அந்த குருவானவர் இந்த 26வது வருஷத்தில் உச்சம் பெறுகிறார். கடகத்தில் வந்து உக்காராரு. அவருக்கு சனி பகவானோடு தொடர்பு, சனி பகவானுக்கு வீடும் கொடுக்கிறார். அப்போ உச்சம் பெற்ற குரு சனி பகவானுக்கு வீடு கொடுத்து, அதோட கூட குருவும் சனியும் தொடர்பு ஏற்படுகிறது. இதனால் இந்த பூமி, பிரபஞ்சம், உலகம் முழுவதும் சுபத்துவம் அடைகிறது. அந்த பாவ கர்மாலாம் மேக்சிமம் உங்கள் பாவ கர்மாலாம் தொலைய போகுது. உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் தொலைய போகுது. நிம்மதி அதிகரிக்கக்கூடிய வருடமாக, நிலையான மகிழ்ச்சி, நிலையான ஆயுள், ஆரோக்கியம் இதெல்லாம் அதிகரிக்கக்கூடிய அற்புதமான வருஷமாக இந்த வருஷம் அமையப்போகுது. ஃபுல் டீட்டெயிலாக ப்ரீஃபாக உங்கள் ராசிக்கு என்ன நடக்க போகுது, உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கும், உங்களுக்கு எப்படி இருக்கும், ராசியை கூட விடுங்க, ஸ்பெசிஃபிக்காக உங்களுக்கு என்ன நடக்கும், உங்களுக்கு எப்படி இருக்கும் பார்த்துடலாம் வாருங்கள். அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, ஹாப்பி நியூ இயர். கும்பராசி அன்பர்களே, 2026 புதிய விடியற்காலை. உங்கள் வாழ்க்கையில் ஒரு விடிவு காலம் பிறக்குது. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, கும்பராசி அன்பர்களே, ஜன்ம சனி முடிவுக்கு வருகிறது. ஜன்ம சனி முடிவுக்கு வருகிறது. இதுதான் ஒரு நல்ல விஷயம். கிட்டத்தட்ட ஒரு 5 ஆண்டு காலம் 2020 ஆரம்பித்த, 2020 மார்ச் மாதம் ஆரம்பித்த பிரச்சனை 2025 டிசம்பரோட முடியுது. பிறக்கக்கூடிய 2026 ஜனவரி 1ஆம் தேதி கும்பராசிக்கு புதிய வாழ்க்கை ஆரம்பம். ஆமாங்க, நம்முடைய கும்பராசி அன்பர்களுக்கு 2026 ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து புதிய வாழ்க்கை ஆரம்பம்.
எல்லா வகையிலும் நம்முடைய கும்பராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு விடிவு காலம் பிறக்குது. மெயினாக ராசியிலிருந்து சனி பகவான் வெளியேறுகிறார். அது பாக்கியமாக இருந்தாலும் சரிதான், திருக்கணிதமாக இருந்தாலும் சரிதான், கம்ப்ளீட்டாக அந்த ஜென்ம சனி கம்ப்ளீட் ஆச்சு. அந்த டிஃப்ரெண்ட் இருக்கு இல்லையா, சந்தேகங்கள் இருக்கு இல்லையா, திருக்கணிதப்படி ஒரு வருஷமாக அது அவர் வந்து மூவ் பண்ணிட்டு, ஆனால் வாக்கியப்படி இன்னும் அங்கே தான் இருக்கார். அப்போ இந்த கன்ஃபியூஷனே இல்லை. 2026 கும்பராசிக்கு ஜன்ம சனி முடிஞ்சிடுச்சு, பாத சனி மட்டும்தான், பேலன்ஸ் மட்டும்தான் இருக்குது. பாத சனி பெரிய பாதகத்தை செய்யாது. புரியுதுங்களா? பாத சனி மிகப்பெரிய பாதகத்தை செய்யாது. அப்போ மிகப்பெரிய பாதகத்தை எல்லாம் கிராஸ் பண்ணி கடந்து வந்த எனதருமை கும்பராசி அன்பர்களை, இதோ நீங்கள் எதிர்பார்த்த எதிர்காலம். எனக்கு ஏதாவது ஒரு நல்லது நடக்குமா சாமி, நாம் கொஞ்சம் சிறப்பாக இருப்போமா சாமி, என் குடும்பம் நல்ல குடும்பங்க, தொழில் நல்ல தொழிலுங்க, அற்புதமான தொழிலுங்க சாமி, பிஸ்னஸ் நல்லா போயிட்டு இருந்தது. ஆனால் இப்போ பாருங்கள், திடீர்னு ஒரு சில பிரச்சனைகள், தொழில் பிரச்சனைகளாக இருக்கலாம், குடும்ப பிரச்சனைகளாக இருக்கலாம், அல்லது வாழ்க்கை பிரச்சனைகளாக இருக்கலாம், புதிய ஒரு ரிலேஷன்ஷிப் உங்களுக்கு கிடைச்சிருக்கலாம். அப்போ இது சம்பந்தப்பட்ட எந்த மாதிரியான பிரச்சனைகளாக இருந்தாலும் கவலை வேண்டாம் எனதருமை கும்ப ராசி அன்பர்களே, புதிய வாழ்க்கை ஆரம்பம். காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, 6ஆம் இடத்தில் குரு அமைந்து உங்கள் ராசிநாதன் குருவோடு தொடர்பு. அதோடு மட்டுமல்ல கும்பராசி அன்பர்களே, இந்த ஆகஸ்ட் மாதத்துக்கு பிறகு ராசியில் இருக்கக்கூடிய ராகுவும் வெளியில் போயிடுறார். அப்போ இதனால் ஏற்பட்ட வீண் விரயங்கள், வீண்படி அவமானங்கள், செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள் ஏதேனும் உங்களுக்கு ஏற்பட்டிருக்குமேயானால், நான் தப்பே பண்ணல சாமி, இது ஒரு தப்புங்களா, நாம் இந்த வயசில் இது ஆசைப்படுறதுக்கு நியாயம் தானுங்களே, இதை போய் ஒரு அவப்பேராக எடுத்துட்டாங்க, அப்படி இல்லைன்னா நான் அதை கூட ஆசைப்படலை சாமி, ஆனால் என் பேர் லிஸ்ட்டில் வந்துடுச்சு. அப்போ செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள், வீண்பழிகள், அவமானங்கள், தலைகுனிவுகள் ஏற்பட்டிருக்குமேயானால் அவையெல்லாம் மீண்டும் ஒரு கௌரவம், நல்ல அந்தஸ்து, ஒரு நல்ல பெயர், இதெல்லாம் கிடைக்கக்கூடிய அற்புதமான வருஷம் இந்த 2026. அதனால தான் சொன்னேன் கும்பராசி என்பவர்களே, உங்களுக்கு புதிய வாழ்க்கை ஆரம்பம்.
குறிப்பாக தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். பல தடைகளை கடந்து, எனக்கு தெரிஞ்ச கும்பராசி என்பவர்கள் ஒரு இடத்துல தொழில் செய்கிறாங்க, பல்வேறு காரணங்களால் அந்த தொழில் இடமாற்றம் அடையும். பொதுவாக திசைகள் ரொம்ப முக்கியம். அது வீடு ஆனாலும் தொழில் நிறுவனங்கள் ஆனாலும் திசை, அந்த ஒரு நார்த் ஃபேஸிங்கோ சவுத் ஃபேஸிங்கோ ஈஸ்ட் ஃபேஸிங்கோ இந்த ஃபேஸ், அந்த திசைகள் ரொம்ப முக்கியம். இது நான் பல இடங்களில் சொல்வது உண்டு. அப்போ அதை போல் தொழில் அமைப்புகளில் உங்களுக்கு இடமாற்றங்கள் அமைந்திருக்குமே ஆனால் அந்த இடமாற்றங்கள் போன இடத்துல நீங்கள் சிறப்பாக இருப்பீங்க. ஒரு பெரிய இடமா இருந்தது சாமி, இப்போ சின்ன இடமா இருக்குது. இல்லை போன இடத்துல சின்னதாக இருந்தது, இப்போ ரொம்ப பெருசாக இருக்குது சாமி. இடமாற்றங்கள் இருக்குமே ஆனால் அந்த இடமாற்றங்கள் உங்களுக்கு சூப்பராக ஒரு பெரிய வளர்ச்சியை உங்களுக்கு அது கொடுத்துரும். மிகப்பெரிய நல்ல முன்னேற்றத்தை அது கொடுக்கும். அப்போ நிச்சயமாக எனதருமை கும்பராசி என்பர்களை இந்த 2026 இடமாற்றங்கள் உண்டு. அதே போலத்தான் வேலை மாற்றங்கள். நிறைய கும்பராசி என்பர்கள் சிஎல்லாக ஒர்க் பண்ணுறாங்க, கவர்மெண்ட்டில், ப்ரைவேட்டில், கம்பெனிக்குள்ளே போக முடியாது, டைரக்ட் ஸ்டாஃபாக இருக்க மாட்டாங்க. அல்லது கவர்மெண்ட்லேயே மேபி டாக்டர்ஸ் எடுத்துக்கோங்க. நம்ம இடத்துல நிறைய டாக்டர்ஸ் வராங்க. இப்போ எனக்கே ஆச்சரியமாக இருந்தது, ஒரு டாக்டர் அம்மா, ஒரு சின்ன மிடில் கிளாஸ், மிடில் ஏஜ் தான், ஒரு 30க்குள்ளே தான் அந்த டாக்டருக்கு இருக்கும். அவங்க சொல்கிறாங்க, நான் வந்து இஎஸ்ஐயில் ஒர்க் பண்ணுறேன் சார், எனக்கு வந்து நான் அந்த டைரெக்டாக கம்பெனிக்குள்ளே கவர்மெண்ட் ஸ்டாஃபாக நான் ஆக முடியுமா? ஏம்மா நீங்கள் இஎஸ்ஐனாலே கவர்மெண்ட்டு தானே? இல்லைங்க சாமி, நீங்கள் நினைக்கிற மாதிரி நான் அதில் கான்ட்ராக்டாக தான் இருக்கேன். ஸோ எல்லா இடத்திலும் கவர்மெண்ட் அலுவலகமாக இருந்தாலுமே கூட அங்கேயும் சிஎல் கான்ட்ராக்ட் லேபர்ஸ் அந்த மாதிரியான ஒர்க் இருக்குது. அப்போ அவங்க எல்லாம் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லா இடத்துல, நான் எனக்கு அப்போ தான் தெரிஞ்சது டாக்டருக்கு கூட அந்த மாதிரி கான்ட்ராக்ட் லேபர்ஸ் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ எல்லா இடங்களிலும் டைரெக்டாக பதவி, நிரந்தர பதவிகள் கிடைக்குமா? பர்மனெண்ட் ஜாப், அதுக்கு என்ன எக்ஸாம் எழுதணுந்தாலும் சரிதான், நம்ம அதில் வெற்றி பெற முடியுமா? கால்ஃபர் பண்ணணும், இன்வைட் பண்ணணும், ரெண்டாவது நம்ம எக்ஸாம் எழுதணும், இதை தாண்டி நம்ம அதை கிராஸ் பண்ணி ஜெயிக்கணும். அப்போ கவலை வேண்டாம் கும்பராசி என்பர்களே, ஒரு சிஎல்லாக ஒர்க் பண்ணுறீங்கன்னா அது ப்ரைவேட் ஜாபாக இருந்தாலும் கவர்மெண்ட் ஜாபாக இருந்தாலும் உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும் நிலையான பதவிகள் கிடைக்கும். அதே போல் கும்பராசி அன்பர்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கும், ப்ரமோஷன் கிடைக்கும். நிறைய அன்பர்கள் எனக்கு கேட்குறாங்க வெளிநாடுகளிலிருந்து, சார் எனக்கு ப்ரமோஷன் வேணும், எனக்கு ப்ரமோஷன் வேணும், நான் ரொம்ப நாளாக காத்திருக்கிறேன், எனக்கு இப்போயாவது அட்லீஸ்ட் இந்த ப்ரமோஷன் நீங்கள் வாங்கி தர முடியுமா, எங்களுக்கு இவர் தான் காம்படிட்டராக இருக்கார், ஸோ இந்த இடத்துல நாங்கள் ஜெயிக்கணும். அப்போ நிச்சயமாக கும்பராசி அன்பர்களே பதவி உயர்வுகள் கிடைக்கும். அதே போல் புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும். வேலையில் நல்ல இடமாற்றங்கள் அமையும். கவலை வேண்டாம் கும்பராசி அன்பர்களே. அதே போல் வேலையே கஷ்டமாக இருக்கிறது, இல்லை வேலையே பயமாக இருக்கிறது, இல்லை வேலையே போயிடுமோங்கிற பயம் இருக்கிறது, அந்த மாதிரியான பயம் இருக்குமே ஆனால் ஒன்றும் கவலைப்படாதீங்க. அதுக்கெல்லாம் சின்ன சின்ன எளிமையான பரிகாரங்கள் வழிபாடுகள் செய்வீர்களேயானால் அவைகள் கை கொடுக்கும். அதே போலத்தான் தொழில் மாற்றங்கள், தொழில்கள் நீங்கள் எந்த உலக நாடுகளில் நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் சரிதான், கும்பராசியாக இருப்பீர்களேயானால் தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், சிறப்பான தொழில்கள் அமையும். கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸு, சொத்து பிரச்சனைகள், இட பிரச்சனைகள், தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பார்ட்னர்ஷிப் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இப்படி எவை இருந்தாலும் தொழில் அமைப்புகள் சீராகும். பிஸ்னஸ் நல்லா, டிரான்சாக்ஷன் நல்ல முறையில் இருக்கும், நார்மல் பிஸ்னஸ் நடக்கும், பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ கும்பராசி அன்பர்களே, இந்த 2026 கும்பராசிக்கு எல்லா வகையிலும் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல புதிய வாழ்க்கை ஆரம்பம். ஸோ அன்பு பக்தர்களே, இந்த புது வருடம் பிறக்கின்ற அந்த புது வருஷம் 2026 உங்கள் எல்லாருடைய வாழ்விலும் மிக சிறப்பாக அமையட்டும். குறிப்பாக திருமண யோகங்கள், திருமண யோகத்தை பொறுத்தவரையில் அது முதல் திருமணமாக இருக்கலாம், இரண்டாவது திருமணமாக இருக்கலாம், தடைப்பட்ட திருமணங்கள், தள்ளி போன திருமணங்கள், காதல் திருமணங்கள். ஏன்னா 30 வயசு 40 வயசு ஆகி கூட இன்னும் கூட திருமணம் நடக்காமல் இருக்கும் பெண்களுக்கு. 40 வயசுலாம் கூட இன்னும் பெண்கள் வந்து திருமணம் நடக்காமல் இருக்காங்க. நிறைய லவ் ஃபெயிலியரு அல்லது வாழ்க்கையில் அவங்களுக்கு ஏமாற்றங்கள், பெண்களுக்கு பெண்களோ ஆண்களோ திருமணமே நடக்காமல் கூட ஏமாற்றங்களாக இருக்கும். திருமணத்துக்கு ஒரு திருமணம் முடிஞ்சு அடுத்த திருமணத்தில் சில ஏமாற்றங்களாக இருக்கும். ஸோ அதெல்லாம் நிறைய பெயினை கொடுத்துருக்கும் உங்களுக்கு. அப்போ அந்த மாதிரி உலகம் முழுவதும், உள்நாடாக இருக்க வெளிநாடாக இருக்கலாம், அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்கள், அது மாதிரி திருமண தடைகள் இருக்குமே ஆனால் இந்த வருஷம் உங்களுக்கு சிறப்பாக இருந்து சின்ன சின்ன எளிமையான பரிகாரங்கள் தான் உங்களை வாழ வைக்கும். சின்ன சின்ன எளிமையான பரிகாரங்கள் தான் உங்களை கை கொடுக்கும். அப்போ திருமண தடைகள் விலகும். அதே போல் காதல் திருமணங்கள் மற்றும் வயோதிக திருமணங்கள், ஒரு தலைபட்சமாக ஆசைப்படுறது அல்லது ஏதேனும் ஒரு தடைகள் ஏற்படுவது. அப்போ இந்த மாதிரி திருமணத்தில் எந்த மாதிரியான ஸ்ட்ரகிளிங் இருந்தாலும், திருமண வாழ்க்கையில் ஒரு வேறு ஏதேனும் வம்பு வழக்குகளோ அல்லது வந்து ஒரு டிவோர்ஸ் கேஸோ இல்லை வேறு ஏதேனும் கருத்து வேறுபாடோ, திடீர்னு கோச்சிக்கிட்டாங்க, பேசாமல் இருக்காங்க, அந்த மாதிரியான விஷயங்கள் இருந்தாலும் அதுவும் நிச்சயமாக உங்களுக்கு சரியாகும். அதே போல் குழந்தை பாக்கியம், இந்த குழந்தை பாக்கியத்தை பொறுத்தவரையில் ஆண் பெண் இருவருடைய ஜாதகம் நமக்கு ரொம்ப முக்கியம். ஸோ இந்த ரெண்டு பேருடைய ஜாதகத்தை வச்சு பார்த்தா தான் நமக்கு அது பதில் சொல்ல முடியும். ஆகையினால குழந்தை பாக்கியம் நிச்சயமாக உங்களுக்கு இந்த வருஷம் நீங்கள் பேரண்ட் ஆகிறது உறுதி. உங்களுடைய கர்ம வினைகள் கிளியர் பண்ணாதான், அந்த கர்மாவை நீங்கள் பாக்கி இல்லாமல் குறைச்சா மட்டும்தான் அந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஸோ அந்த கர்மா குறைக்கிறதுக்கு என்ன வழி உண்டு அப்படிங்கிறத உங்கள் பிறப்பு ஜாதகம் பேசும். இது மட்டும் இல்லாமல் உங்களுடைய எல்லா கேள்விகளுக்கும், உலகத்தில் நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் உங்களுடைய எல்லா கேள்விகளுக்கும் உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும். உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் முக்கியம். அந்த கிரகநிலைகளை அடிப்படையாக கொண்டு பார்க்கும்போது தான் இன்னும் கூட பர்ஃபெக்டாக துல்லியமாக பதில் சொல்லி என்ன மாதிரியான வழிபாடுகள், ஆலய வழிபாடுகள் செய்ய முடியும் என்பதை நம்ம பார்த்து செய்வீர்களேயானால் இந்த 2026 ரொம்ப ஹாப்பியாக, கலர்ஃபுல்லாக, சூப்பராக நீ உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறி மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையும். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராய்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.